அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் Nextgen Narayan டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். பிப்ரவரி மாதம் விருட்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? தன்னுடைய பராக்கிரமத்தை வீட்டில் காமிப்பாங்க. இந்த மாதம் இவர்களுக்கு வீடு கட்டுவதற்கும், அரசாங்கத்தில் லோன் அதாவது கடன் கிடைப்பதற்கும், தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கும் சூப்பரான மாதம். தொழிலை வந்து நீங்கள் சொந்த தொழில் செய்வீங்க, பரீட்சை எழுதுவீங்க. குறிப்பாக இண்டஸ்ட்ரியல்ஸ் மட்டுமே சுய தொழில் செய்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் மிக அற்புதமான மாதம். அதுவும் குறிப்பாக மெக்கானிக், அது கனரக வாகனங்களும் வாகனங்களும் பில்டர்ஸிற்கும் முக்கியமான காலம் இந்த காலம். சம ஓட்டம் ஓடும், எதிர்பாராத தன லாபங்களும் வரும். அந்த லாபத்தை என்ன பண்ணுவீங்க தெரியுமா? அடுத்த இடம் வாங்கி போடுவீங்க. பில்டருக்கும் மெக்கானிக்குக்கும் அல்லது வந்து மோட்டார் வாகனங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த லாபம் வந்தது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்டோம், அப்போ இந்த பைக் அல்லது இந்த கார் மொத்தமாக விற்றுதுன்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆக தனியாக இடங்களும் தனியாக சொத்துக்களும் அசட், சுய தொழில் செய்பவர்களுக்கு தனியான சொத்தும் அசட்டும் இந்த மாதம் வாங்கியே தீருவீர்கள். சொத்து தேடி வரும், சொந்தம் தேடி வரும். ஆக சொந்தமும் சொத்தும் தேடி வருகின்ற காலம் இந்த பிப்ரவரி மாதம், குறிப்பாக விருட்சக ராசி நேயர்களுக்கு. சப்போஸ் இன்னொரு சைடில் சொன்னோம்னா, ஒரு ஃப்ளோரில் இருந்தவங்க அடுத்த ஃப்ளோர் ரெண்டாவது ஃப்ளோர் கட்டியே தீருவீங்க. கட்டுறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. திட்டமிடுதலும் அல்லது மேலே கட்ட முடியலனாலும் ஒரு ரூமை ரெடி பண்ணி அதுக்கு ஆஸ்பெக்ட் ஷீட் ஓடாவது போட்டு மேலே சுகமாக உட்காந்துருக்கணும். தனிமை, நல்ல சித்த புருஷர்களின் சிந்தனைகள் வரும், நல்ல தெய்வ தரிசனம் வரும். ஆக விருட்சக ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு ஆன்மீக சக்தி உந்துதல் உங்களுக்கு வரும். இறைவா, இந்த ப்ராஜெக்டை முடிச்சிட்டோம், முடிச்சா சந்தோஷம், அப்படி உனக்கு ஒரு வேண்டுதல்களை வைத்து நிறைவேற்றிக் கொள்வீர்கள். விருட்சகம் தன்னுடைய பராக்கிரமம், அதாவது என்ன சொல்றோம், ஏழைக்கு வாக்கு கொடுக்கக்கூடாது, பணக்காரனுக்கு கடன் படக்கூடாது, ஏன்னா இரண்டும் ஆபத்தானவர்கள். எப்படின்னா, முடியலன்னு வரும்போது அவன் வீறு கொண்டு எழுவான் ஏழை. முடியலன்ன பிறகு உங்ககிட்ட இருந்து எப்படி வசூல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். ஆக இந்த ரெண்டு இடம் மாதிரி தான் விருச்சகம். விழுந்தவன் எழுந்து சாதனை புரிவதும் விருச்சகம், உச்சத்தில் இருப்பவன் கீழே விழுவதும் விருச்சகம். ஆக இந்த பிப்ரவரி மாதம் விருச்சகத்திற்கு வீறு கொண்டு எழுகின்ற மாதம். உங்க திறமைகளை முன்னுக்கும் அல்லது இந்த திறமையை உலகுக்கும் நிரூபிக்கும் காலம். பரவாயில்ல, அஞ்சு வருஷம் ஆனாலும் மீண்டும் ஃபீல்டுக்கு வந்து ஃபீல்டை பிடிச்சா இருப்பார், அங்கதான் நிற்கிறாரு அப்படின்ற ஒரு பேரு காலம், பேரு பெரும் பேரும் காலம். நன்றி, நமஸ்காரம். இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியா இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு வே- ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசர் எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால மேனேஜர் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, அஹ், ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா ஒரு லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவர் அவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.